பிக் பாஸ்ல இந்த மறைமுக குறியீடு அப்படிங்கிறத நம்மளால தவிர்க்கவே முடியாது. ஆடியன்ஸுக்கு இன்டைரக்ட்டா நெறைய மெசேஜ வந்து பிக் பாஸ்ல இருந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அத நம்ம புரிஞ்சுக்கிறதும், புரிஞ்சுக்காம கடந்து போறதும் நம்ம கையில தான் இருக்கு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, சாட்டர்டே யாரு எவிக்ட் ஆக போறா அப்படின்றதுக்கான க்ளூவ வெள்ளிக்கிழமை போடக்கூடிய பாட்டுல வப்பாங்க. அது மாதிரி இந்த பிக்பாஸ் சீசன் நைன் தமிழ்ல யாரு டைட்டில் அடிக்க போறா அப்படிங்கிற ஒரு ரகசிய குறியீட பிக்பாஸ் இன்னைக்கு வந்த ப்ரோமோல வச்சிருக்காங்க. லட்டுல வச்சேன்னு நினைச்சியா தாஸ், லட்டுல வச்சேன் அப்படிங்கிற மாதிரி வச்சு விட்டுருக்காங்க. பார்வதியுடைய ரசிகர்கள், பார்வதியுடைய ஹேட்டர்ஸ் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பார்க்க வேண்டியது உங்களுடைய கடமை. பார்க்கலன்னா அதுக்கப்புறம் வருத்தப்படுவீங்க அப்படிங்கிறத சொல்லி let me start this video. இன்னைக்கு ப்ரோமோ ரெண்டு ப்ரோமோ ரிலீஸ் ஆச்சு. பிக் பாஸ்ல ஸ்கூல் டாஸ்க்னு நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு ஸ்கூல் பசங்க எல்லாரும் எக்ஸ்கர்சன் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஆக்டிவிட்டி ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஆக்டிவிட்டி ஏரியாவுல சீசன் ஒன்ல இருந்து சீசன் நைன் வரைக்கும் நடந்த முக்கியமான தொகுப்பல் தொகுப்புகளுடைய ஃப்ரேம்ஸ், புகைப்படங்கள் வைக்கப்பட்டிருந்துச்சு. அதுல சீசன் ஒன்ல ஓவியாவுடைய ரெஃபரன்ஸ், ஓவியாவை வந்து ஜூலி வந்து அந்த மேட்ல போட்டு இழுத்துட்டு போவாங்க இல்லையா, அந்த விஷயம் தொடங்கி சீசன் எயிட்ல ஜாக்லின், சௌந்தர்யா இவங்கெல்லாம் வந்து ஏஞ்சல் வெர்சஸ் டீமன் டாஸ்க்ல டீமன்ஸா இருந்து அவங்களுக்குள்ளேயே சண்டை வரும் அந்த காட்சிகள். அதுக்கப்புறம் ஜாக்லின் வந்து ஓடி வந்துட்டு கரெக்டான டைமுக்கு உள்ள போக முடியாம அவங்க எவிக்ட் ஆகி வெளியில வந்தது. இது மாதிரி ஏகப்பட்ட புகைப்படங்களுடைய தொகுப்பு வைக்கப்பட்டிருந்துச்சு. சரி, நீங்க சீசன் ஒன்ல இருந்து சீசன் எயிட் வரைக்கும் நீங்க புகைப்படங்களை வைக்கிறீங்க, நீங்க வந்து ஏதோ கருத்து சொல்ல வர்றீங்க, அதை வந்து ஒரு டாஸ்க்குக்காக பண்றீங்கன்னு நாங்க கடந்து போலாம். ஆனா சீசன் நைன்ல சபரி மற்றும் விஜே பார்வதி ரெண்டு பேரும் இன்வால்வ் ஆன அந்த ஒரு விஷயத்தை நீங்க தனியா ஃப்ரேம் பண்ணி வைக்கிறதுக்கான காரணம் என்ன? ஆடியன்ஸுக்கு விஜே பார்வதி தான் title winner, title runner Sabari அப்படின்னு இன்டைரக்டா சொல்ல வரீங்களா? ஏன் அதை வந்து டைட்டில் வின்னர் நான் பார்வதின்னு சொல்றேன்னா, அந்த ஃப்ரேம்ல பார்வதியோடைய முகம் தான் தெரியுது. சபரி வந்து திரும்பி நிக்கிறான். பார்வதி வந்து சபரியை பார்த்த மாதிரி இருக்காங்க, சபரி வந்து திரும்பி நிக்கிறான். அந்த டாஸ்க்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். மேன் ஹேண்ட்லிங் பண்ணி அந்த பொண்ணுடைய கண்ணு அடிபட்டு பயங்கரமா வீங்கி போய் ஒரு பக்கம் பார்வையை இழந்து அந்த வீக் ஃபுல்லா பார்வதி அடிபட்டாலும் பரவாயில்ல, நான் வேற லெவல்ல வந்து ஒரு கேம் ஆடுவேன் அப்படின்னு சொல்லி ஆடிச்சு. அட் the same time தர்பீசு சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவா முத நாள் வந்து தர்பூசணி திவாகர் இருந்தான். அவன் போனதுக்கு அப்புறம் செகண்ட் டே அந்த அடிபட்ட கண்ணோட வந்து ராணி கதாபாத்திரத்தை ஏந்தி உண்மையிலேயே கஷ்டப்பட்டு வேற லெவல்ல ஒரு கேம் ஆடி இருப்பாங்க. நான் ஏன் விஜே பார்வதி இந்த பிக் பாஸ் சீசன் நைன் தமிழுடைய டைட்டில் வின்னராக வருவாங்கன்னு சொல்றேன்னா, சீசன் ஒன்னு தொடங்கி சீசன் எயிட் வரைக்கும் யாரெல்லாம் டைட்டில் வாங்கினாலோ அவங்களுடைய புகைப்படங்கள் ஃப்ரேம் போட்டு வைக்கப்பட்டிருக்கு. ஆரவ் முதல் முத்துக்குமரன் வரை அசீம் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் அர்ச்சனா இருக்கிறாங்க. ஸோ எல்லாருடைய புகைப்படமும் அதுல இருக்கு. ஆனா சீசன் நைன்ல யாருடைய புகைப்படமும் முகம் தெரிகிற மாதிரி இல்ல. சபரி கூட திரும்பி தான் நிக்கிறான். ஸோ முகம் தெரிகிற மாதிரி சீசன் நைன்ல அங்க ஃப்ரேம்ல இருந்த ஒரே ஆளு விஜே பார்வதி.
அப்போ ஒரு மறைமுக குறியீடாக விஜே பார்வதிய நாங்க டைட்டில் வின்னர் ஆக்க போறோம் அப்படின்னு ஆடியன்ஸை மைண்ட் செட் பண்றாங்களா பிக்பாஸ் டீம் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. ஆமாங்க, பார்வதியுடைய கேம் பிளேல நமக்கு ஏகப்பட்ட மாற்று கருத்துக்கள் இருக்கு. குறிப்பாக அவங்க திவாகரோட சேர்ந்துகிட்டு கொஞ்ச நஞ்சம் ஆட்டம் போடல, எல்லாம் மீறி போயிருக்காங்க. குறிப்பா கமருதீன் கூட கவர் போட்டு சாப்பிடணும், கவர் போடாம சாப்பிடணும் அப்படிலாம் பேசிட்டு அதுக்கப்புறம் அவன் என்கிட்ட அன்வான்ட் டச்சஸ் பண்ணான், சிறையில என்கிட்ட எல்லாம் மீறி நடந்துக்கிட்டான் அப்படின்னு திவாகர் கிட்ட கமருதீனை பத்தி கேவலமா சொன்னதா இருக்கட்டும், சுபிக்ஷாவை பத்தி ரொம்ப தரைக்குறைவா அவ கிடக்கிற சனிய அவெல்லாம் ஒரு ஆளா சீ தூ அப்படிலாம் பேசுனதா இருக்கட்டும், இது மாதிரி பல இடங்கள்ல முகம் சுளிக்கிற மாதிரியான விஷயங்களை விஜே பார்வதி பண்ணியிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக முதல் நான்கைந்து வாரத்திற்கு அனைத்து ப்ரோமோலையும் வந்த நபர் விஜே பார்வதி. ஒட்டுமொத்த கவனத்தையும் தன் பக்கம் ஈர்த்து மத்த யாருக்குமே ஸ்பேஸ் கொடுக்காம இந்த பர்டிகுலர் கேமை விஜே பார்வதி ஸ்பாயில் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா பண்ணியிருக்காங்க. அட் the same time அதான்டா கேமு, அடுத்தவனுக்கு ஸ்பேஸ் கொடுத்தா எப்படா நம்ம டைட்டில் அடிக்க முடியும்? அப்ப நம்ம ஸ்பேஸை எடுத்துக்கிறது it's a part of the game. அதுக்காக நம்ம விஜே பார்வதியை வந்து நம்ம தப்பு சொல்லிட முடியாது. அண்ட் அவ அந்த பேட்டர்ன்ல தான் கேம் ஆடி இருக்கா. அசீம் கெட்டவன் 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 நாங்க மொத ஐம்பது நாளுக்கு பிக் பாஸை ரிவ்யூ பண்ற எல்லாருமே காரி துப்புனாங்க, கழுவி ஊத்துனாங்க. அதுக்கப்புறம் அதே பிக் பாஸை வந்து ரிவ்யூ பண்ண நிறைய பேர் அசீமுக்கு ஆதரவான பதிவுகளை வீடியோஸா போட்டு கடைசியில அசீம் தான் அந்த டைட்டில ஜெயிக்கிறதுக்கான ஒரு வழிவகையும் செய்து கொடுத்தாங்க. அதே மாதிரி விஜே பார்வதி மொத ஒரு நாலைந்து வாரம் அவங்களுடைய கேம் பிளே காரி துப்புற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க இப்ப கொடுத்துருக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குல்ல, அது உண்மையிலேயே ரசிக்கிற மாதிரி இருக்கு. வார்டனாக அவங்க ஏந்தி இருந்த கதாபாத்திரத்திற்கு ப்ராப்பர் ஜஸ்டிபிகேஷனா பண்ணியிருக்காங்க. அண்ட் பீரியட்ஸுங்க அந்த பொண்ணுக்கு மூணு நாளா பீரியட்ஸோடையும் எல்லா வேலையும் இழுத்து போட்டு அந்த பிக்பாஸ் வீட்டுல எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் தான் விஜே பார்வதி போய் தூங்குது. எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு வேலையும் செய்யுது. தன்னுடைய பீரியட்ஸ் டைம் என்றும் கூட பாராமல் அங்க பாத்திரம் கழுவுறது, கக்கூச கழுவுறது, எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்கறது, எல்லாருக்கும் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்து இந்த கேமுக்காக ஒரு டெடிகேஷனை விஜே பார்வதி போட்டிருக்காங்களான்னு கேட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டிருக்காங்க. நேத்து கூட விஜே பார்வதி எதுக்கு அழுகுது, டிராமாக்கு போடுது, சீன் கிரியேட் பண்ணுது. டேய், அந்த மூணு நாள் பிரச்சனையில அந்த வேலை செய்யும் போது யாருக்கா இருந்தாலும் கஷ்டமா இருக்கும். ஒரு சில பெண்கள் சொல்ல மாட்டாங்க. கனித்திரு வந்து ஃப்ரம் டே ஒன்ல இருந்து சமையல் கட்டுல இருந்திருக்காங்க, சமைச்சிருக்காங்க. அவங்க வந்து ஒரு ப்ராப்பரா அவங்க வந்து ஒரு ஹோம் மேக்கரா இருந்திருப்பாங்க, அதனால அந்த வேலையை செய்யறாங்க. விஜே பார்வதி அப்படிப்பட்ட ஆள் இல்ல. ஆக்சுவலா அது வெளியில இருந்து வீட்டுல சமைச்சது இல்லைன்னு அதுவே கன்ஃபர்ஸ் பண்ணுது. நான் வெளியில இந்த வேலையெல்லாம் செஞ்சதே இல்ல, இது எப்படி இருக்கும்னு கூட எனக்கு தெரியாது, எனக்கு சமையல்ல என்னன்னே தெரியாதுன்னு புலம்பிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நபர் இந்த எஃபர்ட்டை போடுறதுக்கும் ஒரு விஷயத்த வெளியில இருந்து நல்லா குக் பண்ணிட்டு அவங்க வந்து ஒரு எஃபர்ட் போடுறதுக்குமான வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். என்னதான் விஜே பார்வதி மேல நமக்கு மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் விமர்சனங்கள் இருந்தாலும், அவங்க இந்த கேமுக்காக பாசிட்டிவாவோ, நெகட்டிவாவோ போட்ட எஃபர்ட்ட நம்ம இல்லைன்னு சொல்லிற முடியாது. எனக்கு என்னமோ விஜே பார்வதிய பார்க்கும்போது பொம்பள வெர்ஷன் ஆஃப் அசீம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா அசீம் சீசன் சிக்ஸ்ல எல்லாரையும் வாடா போடான்னு இருப்பான். பொம்பளைங்கள வந்து வாடி போடின்னு இருப்பான். அப்படியெல்லாம் பேசினா அதுக்கப்புறம் எச்சிய துப்பி குடுத்துருவேன் அப்படின்னு பேசியிருக்கான். அதெல்லாம் மிகப்பெரிய அளவுல கான்ட்ரவர்சி ஆயிருக்கு. ஒரு வீக்கெண்ட்ல வந்து கமலஹாசன் அவர்கள் இந்த பிக்பாஸ் வீட்ல இருந்து ரெட் கார்டு குடுத்து அனுப்பப்பட வேண்டிய நபர் யாருன்னு கேட்டப்போ எல்லாரும் சேர்ந்து அசீமை தான் வந்து ரெட் கார்டு கொடுத்து அனுப்பணும்னு சொன்னானுங்க. அதையும் மீறி பதினஞ்சு வாரத்துல பதிமூணு வாரம் நாமினேட் ஆகி மக்களுக்கு மத்தியில மிகப்பெரிய அளவுல ஆதரவை பெற்று பிக்பாஸ் சீசன் சிக்ஸினுடைய டைட்டில் வின்னராக முடிசூடப்பட்டான் அசீம். அதே மாதிரியான ஒரு வரலாறு விஜே பார்வதிக்கும் நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஒரு தேர்வுல இருபது மாணவர்கள் சேர்ந்து பரீட்சை எழுதுறாங்க. அப்படி எழுதும் போது பத்தொன்பது மாணவர்களுக்கு கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு பதில் தெரியாம வெத்து பேப்பரை கொடுத்துட்டு வந்துடுறாங்க. ஒரே ஒரு மாணவி மட்டும் உக்காந்து சரியோ தப்போ நாற்பது பக்கத்துக்கு நமக்கு தெரிஞ்சதை எழுதி வைப்போம் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு வர்றா. அந்த இருபது பேருடைய பேப்பரையும் ஒரு வாத்தியார் உக்காந்து கரெக்ட் பண்றாரு. அப்படி கரெக்ட் பண்ணும்போது பத்தொன்பது பேப்பர்ல எதுவுமே இல்லை அப்படிங்கிறப்போ ஜீரோ மார்க் போட்டுட்டு தூக்கி போட்டுறாரு. அந்த மாணவியுடைய பேப்பரை பார்க்கும்போது எல்லாமே தப்பு தப்பா தான் அவ எழுதியிருக்கிறா. நாற்பது பக்கத்துக்கும் எல்லாத்தையும் அடிச்சுட்டு அவருக்கு முட்டை மார்க் போட மனசு வரல. ஏன்னா பத்தொன்பது பேப்பரையும் வெத்து பேப்பரா கொடுத்துட்டு போனவங்களுக்கு முட்டை மார்க் போட்டோம், இவ சரியோ தப்போ நாற்பது பக்கத்துக்கு எழுதியிருக்கா அப்படின்னு நம்ம ஒரு மார்க் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மார்க் கொடுக்கப்பட்ட மாணவி தான் விஜே பார்வதி. சரியோ தப்போ இந்த கேமுக்காக ஒரு எஃபர்ட் போட்டிருக்கா, அத பிக்பாஸ் ஆடியன்ஸும் சரி பிக்பாஸ் மேக்கர்ஸும் சரி மதிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. சரி, இந்த வீடியோவை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஜே பார்வதிக்கு டைட்டில் கொடுத்தா உங்களுடைய ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக்பாஸ் அப்டேட்ஸுக்கு மிஸ்டர் சயோன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.